ஆ, அந்த அந்த பெருஞ்சீரகம் கொட்டுப்படுது.
என்னடா அப்போ உங்களுக்கு பெருஞ்சீரகம் அப்பதான் டேஸ்டா இருக்கும். நல்லா ஓ போடு.
இப்ப இங்கே குழச்சா பிறகு இது இப்படிதான் வந்திருக்குதாம். இதைத்தானே கறி வைக்க போயினுமா.
என்ன இவ்வளவு நேரமா சாப்பிடுற?
ஹலோ ஹாய் மக்களே, welcome back to our channel. நான் தான் உங்கள் கீக்கி. இன்றைக்கு என்ன வீடியோன்னா, இன்றைக்கு நாங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு சமையல் வீடியோ தான் க- செய்ய போகிறோம். சமையல் என்றாலே இப்போ ஃப்ரெண்ட்ஸாக சேர்றோம்ன்றாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது என்னத்துக்காகண்டு. என்னென்னா சஜிக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி சமைச்சு படைக்க போகிறோம். அவனுக்கு எப்போவுமே வந்து நான்வெஜ் தான் பிடிக்கும். அதனால் இன்றைக்கு நாங்கள் அவனுக்கு பிடிச்ச மாதிரி அவன் என்ன செய்யணும்னு முதல்ல ஆசைப்பட்டு எங்களால் செய்ய இயலாமல் போனதோ அதைத்தான் வந்து இன்றைய செய்ய போகிறோம். என்னென்னா ஒருக்கா பிளான் பண்ணியிருந்தாங்க, வவுனி குளத்தில் வெள்ளை புட்டை வச்சு சிக்கன் கறி வச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி. அது பிறகு அதுக்கு பிறகு நிறைய ட்ரிப்பெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். பட் அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடலாம் போயிட்டு. அப்போ அவனுக்காக Friends எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கு சமைச்சு அவனுக்கு படைச்சு அவனோடு இருந்து நாங்கள் அங்கே இன்றைக்கு சாப்பிட போகிறோம். அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து இன்றைக்கு நாங்கள் நைட் சாப்பாடு தான் கொடுக்க போகிறோம். அப்போ ஏர்லியாகவே ஒரு பன்னெண்டு மணி போலவே கடை ரெண்டு எல்லா வேலையும் செய்ய தொடங்கிட்டோம். தேங்காய் திருவி வெங்காயம் எல்லாம் முறித்து சிக்கன் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து வெட்டி அந்த மாதிரி வேலை செய்ய தொடங்கிட்டோம். உண்மையிலேயே சரியான கஷ்டமாக இருந்தது. என்னென்னா வழமையாக இந்த டீமோட அவனும் ஒரு ஆளாக நின்று எல்லாம் சமைச்சு எல்லாம் செய்வான். இப்போ அவனுக்காகவே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சமைச்சு கொடுக்குற மாதிரி ஆயிட்டுது. இன்றைக்கி நாங்கள் சமைச்சிட்டு அவனை படைச்சு அவனோட சேர்ந்து சாப்பிட்றத பார்த்தா உண்மையிலேயே அவன் சந்தோஷப்படுவான். ஏனெண்டா ஃப்ரெண்ட்ஸுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குற ஒரு ஆள் தான் அவன். அப்போ எல்லோரும் சேர்ந்தபடியாக ஒரு என்ன அவனையே பற்றி யோசிச்சு கொண்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருந்தது. அவனுக்காக சமைச்சு நாங்கள் இன்றைய சாப்பாடு கொடுக்குறோம்ன்றதில். வாங்க நாங்கள் இன்றைக்கி என்னென்னலாம் சமைச்சினாங்க இப்படி சமைச்சினாங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
என்ன செய்வாய்? எலும்பு என்ன செய்வாய்?
எலும்பு இந்த இப்படி இது வன் வெட்டிட்டானല്ലോ, இதனால பரவாயில்ல. மற்றும்படி இந்த உ- எலும்புல இருக்க தசையெல்லாம் எடுத்து வெட்டி போட்டுட்டு எலும்பை புரிம்பா வச்சுட்டு வந்து இப்படி அந்த பேப்பரை விரிச்சிட்டு கொத்துறது, கொத்தி பேருந்து வெட்டு.
ஓ, ஆனா முதல் பெரிய விளாங்காய்.
டக்குன்னு விட்டுறாங்க.
ஓகே, காணும் தானே.
அவன் சாப்பிடுவான், நாங்கள் தான் சாப்பிட மாட்டோம். ஆ, இப்படி வெட்டித்தான்.
நீ படம்
யூடியூபுக்கு வீடியோ இதையும் போட போகுது.
நீ மட்டும் காணும்.
நண்ப நண்பனுக்கு சமைத்தல்.
Sajee அலட்டி கொண்டு விட்டேன்டா.
ம் பாட்டு
கையை விடுறாரு.
அமைதியா இருக்கு, எனக்கு ஒரு இதா இருக்கு.
துளசி பாட்டு பாடு.
பாட்டு போடுங்க இந்த போன்ல.
துளசி நான் மட்டும்
வே வேணாம்னு சொன்னாங்க. கத்தி வேற கத்தி வீட்டை போய் எடுத்துட்டு வந்தேன்.
பிச்சு தான் வண்டி.
இது இருக்கணும் இல்லையோ இந்த மஞ்சள்,
நானே காந்து காந்து சாப்பிட்டேன்.
எது இதை இருக்கிறப்பா நைட்டு
இந்த மஞ்சள் ஏன்டா இருக்கு?
இது ஈரப்பை
வீடு வழியாக ஆகலை
இறப்பை.
அதே நான் வந்து வெட்டி உள்ள போட்டேன்டா.
ஓகே, கூடினா அப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு வைக்க சொல்லு.
இஞ்சி பிள்ளைங்க போட்டு குடிக்கணும்.
அது எனக்கு விருப்பம் இல்லை.
ஆமாடி, எனக்கு இருக்கு.
ஏன்னா விருப்பம் இல்லை எனக்கு இஞ்சியில் இருக்கிறது ஒன்றுமே விருப்பம் இல்லை.
ஒரு நாள் இரவுல உண்மையாடா?
நீ அடுத்த புரளிய கிளப்பாதடி.
இவன் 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 விசற்கதை வைக்கிறீங்கண்டு வா.
உண்மையா
ஏன் உண்மையா தானே?
போவோம் ஒரு நாளைக்கு.
நான் வரேன். ஐயோ
நீ போ, நாங்க வரமாட்டோம். செத்தாலும் வரமாட்டோம்.
நீங்கள் வேற இங்கே வேறு வேணும்.
என்னடா விசாரணை வச்சுக்கிட்டு இருக்கா? உங்களோட ஓகே.
இங்க வேணும் சோடா குடிக்கிற டைம் கரெக்டா வராரு. இதை நான் எதிர்க்கிறேன், மென்மையா கண்டிக்கிறேன்.
வேற அங்கால போய் ஃபோன் பண்ணிக்கிறேன், பேசிக்கிட்டு
யோடே
இல்ல, அது என்ன தெரியுதா? தண்ணி விட.
ஒரு நாள் அடி வெண்டிக்காய் பொரிப்ப மண்டே வெண்டிக்காயை கழுவி விட்டேன்.
ஓ ஆ பையன் ஆதரவா? இல்ல நான் இல்லை.
பச்சை மிளகா போடலையே, தேவையில்லையா?
இல்ல, நான் வயிறு எரியுது. அடி இங்க வந்து போ.
இந்த பேப்பரை மூடு. வைக்கிறவர் தானே. இங்கே இஞ்சி அடிக்கட்டா? அடி இஞ்சி காணும்.
ம்
இதை வைக்க இல்லை இருக்கும். இந்த ரிப்ளை பண்ண முழு
ஒரு நாள் சமைக்கிறேன் சொல்லுவியா? சரியோ?
இஞ்சால வா, இருக்கா வெளியில வா.
உப்பு போட்டுட்டியா?
ஓ நீ பிளட்டு கணக்கு வேண்டாம்.
காணாதല്ലോ.
நீ போன அடி பிளட்டு அடி.
நீ நல்ல போடு, டேஸ்டா இருக்கு.
நான் அடி ஒவ்வொரு அந்த வீட்டை போட்டு போட்டு பழகி எனக்கு இறைச்சி கறிக்கும் போடுவேன்.
இறைச்சி போடு நிறைய தூள்.
ஆ
ரஜினி அடி
அப்புறம் நீ கிண்டு ஜெய்.
ஓ சரி, அடுப்பு மூட்டுறதா?
ஓ மூட்டுவோம் என்ன வழியில
ஓ
மசிக்கிற
மசிச்சா என்ன? எண்ணெய் கறி தானே? எண்ணெய் தான், எண்ணெய் தான் வேணும்.
எண்ணெய் எடுத்து கொடு வேணும்.
இது இது
ம்
அது அப்போ தாண்டி பொரிஞ்சு வர மாடி. சரி,
இந்த கட்டாத இந்த அனுபவத்தை பாத்தியா? இதுக்கு தான் வீட்டுல வேலை வள வேணுமன்றது.
கொஞ்சம் சாம்பல் இருக்கத்தானே.
இது கொஞ்சம் வை. இங்க நீ வேற ரெண்டை கட்டப்ப போட்டுற.
வா கம்பெனிக்கு வா.
ஓகே.
பல்ல காட்டு.
இந்த செருப்பு இங்கே கண்ட மாதிரி கிடக்கு. ம் அட இதுக்கு கொஞ்சம் சாம்பல் எதுவும் போட்டிருந்தா தானே பிடிக்கும். ஓ
எல்லாம் ரெடி.
நெருப்படியா எடுத்துட்டு வா.
ஏன் நடுங்குது கையில்?
டக்குன்னு அதில் வச்சு டக்குன்னு
பலம் தானே.
வாணி, நீ சரிப்பட்டு வர
தெரியான்னு சொல்றேன், தான் தெரியும் எல்லாம்.
இங்கே பத்திட்டடி.
யாரு கறி வச்சா காய்ச்சிக்குவேன்.
சரி என்ன தட்டி கூட போட்டவன்.
ஓ நானும்
ஒரு தாக்கிய வச்சுட்டே நேரம்
தெரியாது.
போடா.
அது இது ஒண்ணு
நான் தான் உங்களோட டான்ஸா வீடியோ எடுக்கிறேன்.
அது இல்ல பட்டகிராம்பு.
இப்ப என்ன செய்யறாருந்தா கஜீவன் இறைச்சியை வந்து போட்டு குழைக்கிறார். அவர்தான் மூஞ்சியும் காட்ட விருப்பம் தானே. ஆனா என்ன செய்யறார்? சரி, இப்ப இதை ஸ்டாப் பண்றேன். ஆ இல்ல கைவிட்டு களைய போறார் போல. இல்ல சட்டியால தூக்கி தூக்கி களையிறார்.
ஆ ரைட் அப்படி.
தொலை தொலை கொல கொலன்னு இந்த இறைச்சி குழையிறது பாருங்க. இது வந்து என்னடி
வெங்காயம்
வெங்காயம் வெங்காயம் பஞ்ச மிளகா பச்சை பிஞ்ச மிளகா இதை குழைச்சா பிறகு இது இப்படிதான் வந்திருக்குதாம். இதைத்தானே கறி வைக்க போயினுமா. இது வந்து பெருஞ்சீரகமாம். ஆனா சின்ன சின்னனா இருக்குது. அது புழு புழு மாதிரி எல்லாம் இருக்குது. இந்த பொரியிற வதங்குற இதுல வந்து நாங்க கறிவேப்பிலை போடப்படுது.
ரெசிபி சொல்லுவார் நேம் தனுஷா.
அவ வந்து பெரிய ஒரு செஃப். குக் வித் கோமாளியில வந்து செஃப் ஆஃப் the week வேண்டின ஒரு கண்டஸ்டன்ட். தங்கச்சி கிளறுங்க அதை.
கிளறுங்கோ நல்ல வார்த்தை பிரயோகம்.
என்னன்னு சொல்லுங்க. ஆ, அந்த அந்த பெருஞ்சீரகம் கொட்டுப்படுது இப்ப.
போடு. நல்ல
இருக்கும்.
உண்மையா
பெருஞ்சீரகம் நிறைய போட்டா நிறைய வாசம் பெறுமாம்னு சொன்னா அவன் ஒரு கருத்துக்காக பெருஞ் பெருஞ்சீரகம் நிறைய போட்டுனாங்க. இதுதான் வந்து ரம்பை இலை. இந்த ரம்பை இலையை வந்து போட்டுத்தானா
டேஸ்ட்
டேஸ்ட் வருமாமா சிக்கன் சமைக்கிறது. அதால் வந்து இப்போ ரம்பை இலை வெட்டுப்படுது, போடுபடுது, கிளிபடுது, பீ படுது போட்டு. இது டீசென்ட் இல்லாமல் போடுறேன்னு சொல்லி ஒரு பிள்ளை திட்டுது.
என்ன போடுறது ரம்பையில? நீ ரம்பையில ஒரு மணக்கு
ரம்பையில நிறைய போட்டால் மணக்குமா, நல்லா இருக்காதான்னு ஒரு பிள்ளை சொல்லுது.
சத்தியம்.
ஆனா நான் பழகுறேனா என்னடி இந்த கை இப்படி ஏன் இப்படி பிடிக்கிற? என்ன எழுதுறியே பென்சில்?
நெய் இருக்குல்ல, நெய் நெய் கடையிறா.
நெய் இருக்கா அபிரா? நெய் நானே
அபிரா என்ன போடணும்?
கொஞ்சம் கொஞ்சம். என்ன தண்ணி இப்படி?
உப்பு காணுமான்னு வேற
ஆ, அதெல்லாம் என்ன பார்க்க தெரியும் உண்மையா?
வா. ஆ, திருப்பி செய்யுங்க.
சரி சரி சரி.
அது சரி, இதை இதை போட.
அஸ்மி தாரங்களா நான் ஒருக்கா செய்ய.
இறைச்சி போட போறாரு. இஞ்சி போட்டுருக்காம இஞ்சி செஞ்சாங்க. இஞ்சி செஞ்சாங்க சொல்லாம இஞ்சி கிடாக்கண்டு.
தெரியாம தெரியாம
ஓய்
பொறடி அதிலும் பாக்க இது கொஞ்சம்.
எனக்கு விளங்குது.
ஐயோ எல்லாத்தையும் போட்டுட்டியே. நான் மிக்ஸ் பண்ண
டக்குனு பேக்ல எடுத்து போட விழுந்த.
இப்ப வேற வேணும் சமையல் எக்ஸ்பர்ட் அடிப்பக்கத்தால அடிச்சு
மிக்ஸ் பண்ணிருக்கோம் என்னடா?
கொஞ்சம் தட்டு.
பிடிக்கணும் இல்ல. சரி காணும் அங்கால போய்.
நீ சொல்லி கொண்டு அது வேற
இந்த
கோழி குஞ்சா நான் தூக்கிட்டு போட்டா போய்க்க.
ஏ அந்த கோழி குஞ்சு ரஸ்மி தண்ணியில வச்சு விடு.
ரெண்டு கையாலையும் பிடிங்க.
தண்ணி எடுத்து வந்து விடு,
ஆறு கோழி குஞ்சு விட
எடுங்க இங்கிட்டு வா.
இந்த தானே பாக்கு.
அந்த லெக் பீஸ் மாதிரி கொண்டு
இல்ல இல்ல, அவிக்கட்டுமா.
நான் கொஞ்சம் தூக்குறேன், டக்குன்னு வையுங்க. வையுங்க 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 வையுங்க.
ஐயோ வந்துட்டு.
ம்.
என்ன இப்படி விடுற நீங்க? முட்டையாகிற இல்ல நான் விடக்க.
ஆ இப்போ செய்வா ரஷ்மி. இப்படி எடுத்துட்டு
அப்ப
உழைக்கிறா
ஆ உழஞ்சுனா அவ மூண்டு இந்த
திக்கா அப்படி எல்லாம் இருக்கும். இது என்ன தண்ணியா இருக்கு? இப்படி தண்ணி வத்தும் சரி, இந்த தூள் இல்லாம.
தண்ணி அப்படித்தான்.
ஆனா இருக்கிற மாதிரி இருக்கு தூள். பிரட்ட சரியா வரும் நினைக்கிறேன்.
துண்டு வாக்க அப்படி கிடந்தது துளசி. நல்லா தாண்டி இருந்தது. எனக்கு அது சூப் மாதிரி இருந்தது. அந்த வ- எனக்கு அது நீ என்னத்தை கொடுத்தா நல்லா தான் கிடக்கணும்.
அந்த சூப் எடுத்து குடியும் துளசி குடிப்பாரு.
வேணாம், நீ எல்லாம் கேட்க கூடாது இப்போ.
போடட்டா தூள்.
என்னடா?
இங்க அந்த அந்த துணியில அடுப்பெரியுது தாவாதான்.
தம்பியா
டக்குன்னு வேற அடிக்க ஒரு பேரை வச்சு விட.
பேச அவன் மனசுல இருக்கிற வேற எல்லாம் வெளில வெளியே வந்து
தம்பி தான் வந்தது.
ஏண்டா நீங்க தம்பி?
மூணு
அவன் தம்பி தானங்க எல்லாரும் கிட்ட.
காணுமா அப்பு?
அது கலந்து
அடே உப்பு காணாத மாதிரி இருக்கடா, கொஞ்சம் போட.
காணாத இறைச்சி.
உப்பு ச- சட்டிக்குள்ள போ, சட்டிக்குள்ள போகணும்ல தான்.
ஆனா பரவாயில்ல, எல்லாரும் டச் இல்லாம ஃபியூச்சர்ல கீர்த்தி.
இடாடி அப்படி
சுடுவதில்லோடா இருந்துட்டோம்.
மிம்மி மிம்மி
இது பிச்சை துண்டுல ஒண்ணுதான்.
என்னடி அரவாசி இதை வித்துட்டியே?
நிம்மிக்கு
கவனிட்டா
என்ன இந்த மானத்தை தான் போக்காட்டுவேன்.
அளவா போட, கணக்கு போடாத.
காணுமே.
என்ன மட்டும் காணும். ம், காணும்.
காணுமே.
சாப்பிட முடியும்.
நீங்க புக்குல வந்து
கை கழுவிட்டு குள்ளாங்க.
இந்த குரங்கு சாப்பிடாத மாதிரி இருக்கு.
வாடா, நான் கை கழுவி.
கறியையும் போடட்டா?
வாயை கொஞ்சம் முடியாது.
எச்சியே முறையில உன்ன மாதிரி என்ன?
அது கறி வச்சு குழச்சனியா? ஆ
நான் சட்டிக்கு கேட்க வலிக்கிட்டேன். நான் அது சட்டி
என்ன கொஞ்சம் சோறு
சரி,
ஏன் காளினா
நாங்க சாப்பிடுவோம். நீ தான் சாப்பிட மாட்டீங்கள, நீ அந்த பக்கமாவே இரு.
அந்த போர்டர் கறியெல்லாம் உள்ள வச்சா இதை வச்சு அவ்வளவு தூக்கியும் போடுவாங்க.
யா என்ன கீதியா சிக்கனோட போகுது வீட்டுல தர வேணும் சத்தியமா தர.
என்னடி ஆயினு?
ஓகே வந்துட்டு சிக்கனா ஆறு கையில
சரி, அவன்கிட்ட கொடுத்துட்டு வரேன்.
உங்களை மாதிரி அடிச்சட்டி எல்லாம் சாப்பிட மாட்டேன். நிலாச்சோறு
கொஞ்சம் சாப்பிடுறேன். என்ன இவ்வளவு நேரமா சாப்பிடுறேன்? அவன் மூன்றாம் நேரமா
மூடியங்க பிரா.
கொன்றுவேன் உன்னை.
கேட்கறவங்கடி.
வாயில வைக்கிறது.
அது அங்க இருக்கிறாங்க.